என் கீர்த்தி, இந்த ராதாமாவை நீ மிஸ் பண்ணவே இல்லையாடி? யார் சொன்ன உங்களை மிஸ் பண்ணலேன்னு? நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். <laughs> எவ்வளோ நாள் ஆச்சுல்ல நீ என் மடியில் படுத்து? ம் ஆமாம், நீங்களும் தானே நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், நீ இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்ப, சிரிப்பாக இருக்கும். பாரதி எப்பயுமே சைலண்டாக தான் இருக்கா. அவள் எப்பயுமே அப்படி தானே இருக்கா. அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நேற்றுலேருந்து ரொம்ப சோகமாகவே இருக்கா. ஓ அப்படியா? ஆமாண்டி அப்படிதான், உனக்கு எதுவும் தெரியாது. தெரியலையே அவள் எதுக்கு சோகமாக இருக்கான்னு. நடி நடி, யார் வேண்டான்னு சொன்னா? ஆனால் ரொம்ப நடிக்காத சரியா? ஆஹா சரி, நீ சொல்லு, உன்னோட அஸ்வினியே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ ஹாப்பியா நீ? நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓ அப்போ அஸ்வினை நீ ஏற்றுக்கிட்டியா? அவன் மேலே உனக்கு கோவம் எதுவும் இல்லையா? அவன் மேலே எனக்கு என்ன கோவம்? கீர்த்தி, ம் என்னன்னு சொல்லுங்க. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன சொல்லுங்க சீக்கிரம். அதை சொன்னால் நீ என்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. அப்படி என்னடி சொல்ல போற?
ஏய் சொல்லாத.
கீர்த்தி, ம் சொல்லு என்னன்னு. என்னடி சொல்கிற, சீக்கிரம் சொல்லு.
ஏய் சொல்லாத.
இதை நான் உன்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், ஆனால் இப்போ தான் சொல்கிறேன். என்கிட்ட நீ கோவப்பட்டாலும் சரி, ஆனால் நான் இன்னைக்கு சொல்லணும். அப்படி என்ன சொல்ல போகிற சொல்லு.
கீர்த்தி, அதை நான் சொல்றேன்.
கீர்த்தி, நானே சொல்கிறேன். ஐயோ என்னன்னு சொல்லுங்க ஃபஸ்ட்டு. அஸ்வின் வந்து என்னுடைய மாமா பையன்தான். என்ன சொல்கிற? உண்மையாவா? நீ ஏன் என்கிட்ட இது இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை? உன்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிலாம் இல்லை, அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல, அதனால தான் சொல்லாமல் இருந்தேன். இங்கே பாரு, கோவப்படாத, உனக்காக தான் சொல்லாமல் இருந்தேன். ராதம்மா இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம் கீர்த்தி, உண்மையாக தான். என்னுடைய அண்ணன் பையன் தான் அஸ்வின். நீங்கள் கூட இது என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் பாரதியும் அஸ்வினும் சொல்லிட்டோம்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பாரு கீர்த்தி, இங்கே பாரு, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத, உனக்காக தான் சொல்லாமல் இருந்தேன். இதை உன்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ சொல்லிட்டேன். நீ என்கிட்ட பேசுகிறதும் பேசாமல் இருக்கிறதும் அது உன்னுடைய விருப்பம், அதை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பட் உன்கிட்ட இது ரொம்ப நாளாக மறைக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, அதான் இப்போ சொன்னேன். என்கிட்ட பேசாதீங்க, எல்லாரும் என்னை ஏமாத்துறீங்களா? அஸ்வின், அவளை மட்டும் சமாதானப்படுத்திடு.
நான் தான் சொல்லாதன்னு சொன்னேன்ல.
இல்லை, இப்போ சொல்கிறது தான் கரெக்டு.
ம் சரி ஓகே, என்னமோ பண்ணு. நான் அவளை போய் சமாதானப்படுத்துறேன். ஏமா ஏன் எனக்கு மட்டும் இப்படியே நடக்குது? என்னை யாருமே ஏமா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் கூட என்னை புரிஞ்சிக்கலையே. என் கூட யார் உண்மையா இருக்காங்க பொய்யா இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல. வராங்க, பாசம் காமிக்கிறாங்க, அப்புறம் பாதியிலேயே வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கு எதுக்கு அவங்க வரணும்? வராமையே இருக்கலாமே. அவங்களா வந்து ஆசையை ஏற்படுத்திடுவாங்களாம், அப்புறம் அவங்களா வேண்டான்னு சொல்லுவாங்களாம். என் மனசை யாருமே புரிஞ்சிக்கல. நான் எல்லாத்துக்கிட்டையும் உண்மையாக தான் இருந்தேன். ஆனால் எனக்கு தான் அப்படி யாருமே இல்லை. ஏம்மா ஏன் ஒருத்தர் கூட என்னை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாங்க? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? நல்லது நினைக்கிறது தப்பா?
அவங்கெல்லாம் நான் வெறும் ஜஸ்ட் பர்சனாக பார்க்கலையே, என் ஃபேமிலி மாதிரி தானே பார்த்தேன். ஏம்மா அதெல்லாம் அவங்களுக்கு புரியவே இல்லை? இப்போ நான்லாம் அவங்களுக்கு யாரோ தானே. எப்படிம்மா அவங்களால மட்டும் இவ்வளோ ஈஸியாக அவங்க மைண்ட்லாம் சேஞ்ச் பண்ணிக்க முடியுது? வெளியில தான் டெய்லி சிரிச்சிட்டு இருக்கேன், உள்ள எவ்வளோ அழுகுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் எல்லார்கிட்டேயும் அவ்வளோ பாசமாக இருந்தேன்ல, நான் காட்டின பாசத்தை கொஞ்சமாவது என் மேலே காட்டியிருக்கலாமே. என் லைஃப்பில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கூட யாருமே இல்லை. என்னை ஏன் இப்படி தனியாகவே இருக்க வச்சிட்டீங்க? யாருக்குமே என் மேலே அக்கறையே இல்லைல்ல. உன்னால் முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட யாரும் இல்லை. இப்போல்லாம் எனக்கு யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு கூட தெரியல. என் லைஃப்பில் ஒருத்தங்க தப்பானவங்களா இருந்தால் பரவாயில்ல, எல்லாருமே தப்பானவங்களா இருந்தால் நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? இல்லை அவங்கெல்லாம் கரெக்டாக இருக்காங்களா, இல்லை நான் மட்டும் தான் தப்பாக இருக்கேனாலும் எனக்கு புரியல. நான் எல்லாத்துக்கும் வெறும் டைம் பாஸாக தானே இருக்கேன். எல்லாத்துக்கும் நான் ஒரு ஏமாளியா கோமாளியா மட்டும்தான் இருக்கேன் போல. ஹெல்ப்னா இந்த சிவா வேணும், ஏதாவது தேவைன்னா இந்த சிவா வேணும். இல்லைன்னா நான் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அது தேவையில்லை அவங்களுக்கு. எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ணுற ஒரு பொருளாக போயிட்டேன் போல. எவ்வளோதான் பிஸியாக இருக்கிற மாதிரி என்ன நான் மாற்றிக்கிட்டாலும் அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியல. இப்போல்லாம் எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு தான் தோணுது. அப்படியே தனியாக ஜாலியாக இருந்துட்டு போயிடணும், யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம. பேசுகிறாங்களா பேசலாம், போகிறாங்களா போகட்டும், வந்தாங்கன்னா வாங்கன்னு சொல்லிடணும், போகிறாங்களா போங்கன்னு சொல்லிடணும். அதை தாண்டி எதுவுமே வச்சுக்க கூடாது அவங்கக்கிட்ட. இங்கே எல்லாமே தேவைக்காக மட்டும்தானே பழகுறாங்க. எனக்கு அவங்கக்கிட்ட இருந்து அன்பு தேவைப்பட்டது, ஆனால் அவங்களுக்கு என்கிட்ட என்ன தேவைப்பட்டதோ தெரியல. ஆனால் அந்த தேவையை முடிஞ்சதும் போயிட்டாங்கல்ல. என் மேலே அவங்க உண்மையாலுமே பாசமாக இருந்தால் என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்கல்ல. நான் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி நினச்சி இப்போ நான் தான் ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்கேன். இங்கே எல்லாரும் அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நானும் என் லைஃப்பை பார்த்து தானே ஆகணும். அவங்களையே நினச்சி என் லைஃப்பையும் நான் வேஸ்ட் பண்ணிக்க கூடாதுல்ல. எல்லா உறவும் ஒரே டைமில் போகும்போது இருக்கிற வலி இருக்கு பாரு, ரொம்ப கொடுமையாக இருக்குது. அந்த வலி யாருக்குமே வரக்கூடாது. இனிமேல் என்ன நான் சேஞ்ச் பண்ணிக்கிறது தான் கரெக்டு. நான் இனிமேல் எதுக்காக ஃபீல் பண்ணணும்? அவங்க தானே என்ன விட்டுட்டு போனாங்க, அவங்க தானே என்ன அவாய்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு தானே நான் தேவையில்லை. பட் எனக்கு நான் தேவை தானே. என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். இனிமேல் அவங்களுக்காக என்ன ஃபீல் பண்ண மாட்டேன். என் வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு என் லைஃப்பை பார்த்துட்டு என்ன இனிமேல் இவ்வளோ என்ன ஹாப்பி படுத்திக்க முடியுமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போகணும். இனிமேல் யாரையும் அதிகம் நம்பக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி பாசமும் வைக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். பேசினா பேசுவோம், பேசலையா போயிட்டு போகிறாங்கன்னு விட்டுடுவோம். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க என்ன நினச்சி ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அது போதும் எனக்கு. அப்படி ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு உண்மையாக தான் இருந்திருக்கேன்னு நான் புரிஞ்சுப்பேன். நான் உண்மையாக தான் இருந்தேன், அதுவே எனக்கு போதும். அவங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் எனக்கு என்ன? இனிமேல் என் லைஃப் நான் ஆசைப்பட்ட மாதிரி ஹாப்பியாக வாழணும். இனிமேல் அவங்களெல்லாம் நினச்சி நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தா என் லைஃப் தான் நாசமாக போகும். சீவா, நீ எதுக்குடா ஃபீல் பண்ணுற? இங்கே எல்லாருமே அப்படித்தான். தேவைன்னா யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லைன்னா தூக்கி போட்டு போவாங்க. அதை நினச்சி நீ ஏன்டா கவலைப்படுற? உன்னை நீ பார்த்துக்கோடா, உனக்கு நீ இருக்குல்ல, அது போதும் உனக்கு. யார் உன் கூட இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? ஏன் உன்னுடைய சந்தோஷத்தை போய் அடுத்தவங்க கிட்ட தேடி தேடி பார்க்கறதுனால ஒவ்வொரு நாளும் ஹேட்டாய் ஹேட்டாய் அழுகுற? உன்னுடைய சந்தோஷம் உனக்குள்ளேயே தேடு, அப்போதான் நீ ஹாப்பியா இருப்ப. இனிமேல் நான் அழவே கூடாது. இப்போ மட்டும் இல்லை, எப்பயும். போனா போயிட்டு போறாங்க, எப்பயாவது ஒரு நாள் திரும்பி வருவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம்.
கனவுகளில் வாழ்ந்து விட்டேன் இறுதி வரை. கண்களிலே தூவி விட்டாய் மண்துகளை. இந்த காதல் என்ன ஒரு நடை வண்டியா, நான் விழுந்தாலும் மீண்டும் எழ. இரு கண்ணை கட்டி ஒரு காட்டுக்குள்ளே என்னை விட்டாயே எங்கே செல்ல. ஆண் நெஞ்சம் எப்போதும் ஒரு ஊமைதானடி, அது தெருவின் ஓரம் நிறுத்தி வைக்கும் பழுதான தேரடி.
ஐயோ, இவ வேற இவ்வளோ கோவமா இருக்காளே, எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு வேற தெரியலையே. ஏன் இவ்வளோ கோவமா இருக்க?
நான் ஏன் கோவமா இருக்கேன்னு உனக்கு தெரியாது. நீ ஏன் இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச?
கீர்த்தி கோவப்படாத கீர்த்தி. நானும் உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன், பட் அதுக்கான டைம் வரல இன்னும். வரும்போது ஃபுல்லாக சொல்கிறேன், ஓகேவா?
என்ன டைம் என்ன சொல்லணும் என்கிட்ட நீ? ஒவ்வொரு டைம் நீ இப்படி தான் என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டேன். என் ஃபீலிங்ஸ் கூட விளையாடுறதே உனக்கு வேலையாக போயிடுச்சுல்ல. இதை தெரியாம நான் லூசு மாதிரி நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? இனியா நிசா கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்படி என்னதான் விஷயம் சொல்லு, தெரிஞ்சுக்கலாம்.
அதான் சொல்லிட்டு இல்லை, அதுக்கான டைம் வரும்போது நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
இங்கே பாரு, என்னை இதுக்கு மேலே நீ கோவப்படுத்தாத. ஒழுங்கா என்னன்னு சொல்லிடு.
என்னால் இப்போ சொல்ல முடியாது கீர்த்தி.
ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு சொல்லிடு. என்ன நீ எப்போ பாரு இப்படியே பண்ணிகிட்டே இருக்க?
நீ எப்படி வேணாலும் திட்டிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை.
ஆமாம், உனக்கு எதுக்கு கவலை? உனக்கு எப்போதான் என்னை பற்றி கவலை இருந்திருக்கு? எப்பயுமே என்னை கஷ்டப்படுத்துறது தானே உனக்கு வேலை.
கீர்த்தி இப்படிலாம் பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, இப்படிலாம் என்கிட்ட பேசாத. நான் மட்டும் தான் கஷ்டப்படுத்துறேனா? ஏன் நீ என்னை கஷ்டப்படுத்தலையா கீர்த்தி?
நான் என்ன அஸ்வின் கஷ்டப்படுத்துறேன் ஒன்று சொல்லு.
நீ எதுவுமே என்னை கஷ்டப்படுத்தவே இல்லை.
சரி சொல்லு, நான் என்ன கஷ்டப்படுத்துறேன்னு மட்டும்.
என்னை தனியாக விட்டுட்டு நீ டெல்லி போல.
அதுக்கு ரீசன் நீ மட்டும் தான், நான் கிடையாது சரியா? நீ தான் என்ன வேண்டான்னு சொன்ன. நீ தான் உன் லைஃப்பை விட்டு என்ன போக சொன்ன. நான் இப்போ வரைக்கும் உன்கிட்ட என் லைஃப்பை விட்டு நீ போன்னு இப்போ வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. நீ மட்டும் தான் அடிக்கடிக்க சொல்லியிருக்க தெரியுமா? அது ஃபர்ஸ்ட் உனக்கு அப்படிலாம் சொல்லும்போது நான் ஹேட் ஆகணும் கூட நீ நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் நான் உன்னை ஹேட் பண்ணியிருக்கேன். சரி ஓகே சொல்லு, நான் என்னதான் பண்ணேன்னு சொல்லு.
சரி, நான் தான் தப்பு பண்ணேன், விட்டுரு. பாரதி என் அத்தை பொண்ணு தான், அது உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன், அது என்னுடைய தப்பு தான்.
ம் சரி, ஏன் இப்போ எதுக்கு சொல்கிற? எல்லாமே நானே கண்டுபிடிச்சி நானே தெரிஞ்சுக்கணும். ஆனால் உன்கிட்ட இருந்து மட்டும் எதுவுமே வராது.
இங்கே பாரு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, ஃபர்ஸ்ட்டு தூங்கு.
இப்போ அதுக்கு ஒன்று தான் குறைச்சல்.
ஏய், உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ? நான் தான் சொல்லிட்டு இல்லை பாரதி என் அத்தை பொண்ணு, நான் தான் அவகிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். ராதாத்துக்கிட்டையும் நான் தான் சொன்னேன் இதெல்லாம் கீர்த்திக்கிட்ட சொல்லாதீங்கன்னு. நீ தான் என்னை தனியாக விட்டுட்டு வந்துட்டு இல்லை. என்னெல்லாம் நீங்கள் ஈஸியாக மறந்துடுவீங்க, உங்கள் லைஃப் பார்த்துட்டு நீங்கள் போயிடுவீங்க. அப்படி என்னால் இருக்க முடியல, அதனால தான் வந்தேன். உனக்காக டெல்லி வந்தேன். அப்போ நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல. அப்போ ராதாத்திக்கிட்டையும் பாரதிக்கிட்டையும் ஹெல்ப் கேட்டேன், அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளோதான் என்னால் இப்போ வரைக்கும் சொல்ல முடியும். இதுக்கு மேலே எதுவும் நீ கேட்கக்கூடாது.
சரி ஓகே, அவ்வளோ தூரம் வந்திருக்கல, அவங்க கிட்டலாம் போய் ஹெல்ப் கேட்டிருக்க. உனக்கு ஏன் என்கிட்ட பேசணும்னு தோணல?
கீர்த்தி, நீ யோசிச்சு தான் பேசுறியா? அப்போ நீ என் மேலே அவ்வளோ கோபமாக இருந்த.
யாஸ்மின், நான் உன் மேலே இருந்த கோவத்தை மட்டும்தான் நீ பார்த்துருக்கல.
டேய், நீ அப்போவே வந்து பேசியிருக்கலாம்டா. இப்படி ஒரு விஷயமே நடக்கல, நீ வந்து என்கிட்ட பேச மாட்டேன்னு நான் எவ்வளோ நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா?
ஒவ்வொரு டைமும் நான் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு எப்படி வந்து உங்கள்கிட்ட என்ன பேச சொல்கிற? நான் இப்போ வரைக்கும் நீ நல்லா இருக்கணும், நீ கஷ்டப்படக்கூடாது, நீ ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் நான் டெல்லி வந்தேன். உன்னை நிறைய பேர் என் லைஃப்பில் கூட்டிகிட்டு வரணுன்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு இல்லை. ஏன் தெரியுமா? என்னால் நீ நிறைய பேரையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன். நீ என்னால் பட்ட கஷ்டம் எல்லாம் போகணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ இருந்ததுக்கு எவ்வளோ பண்ணுற நீயே.
அப்புறம் எதுக்கு அஸ்வின் என்னை கல்யாணம் பண்ண நீ? நான் அது மாதிரி பேசியிருந்தா என்னை விட்டுட்டு போயிருப்பியா அப்படின்னா?
கீர்த்தி, என்னால் எப்படி உன்னை விட்டுட்டு போக முடியும்?
அப்புறம் நான் மட்டும் விட்டுட்டு போவேன்னு எப்படி நினச்சேன்? நீ அப்போவே வந்து என்கிட்ட பேசியிருந்தீன்னா வச்சுக்கோயே, நான் அப்போவே உன் கூடவே வந்திருப்பேன் அஸ்வின். என்னை நீ புரிஞ்சிக்கவே இல்லைல்ல. இப்போ கூட என்னை நீ புரிஞ்சுக்கிட்டேன்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா என்னை மட்டும் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கிற? நீ என்கிட்ட பேசியிருக்கணும், இதான் ரீசன்னு நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும். ஆனால் நீ அதை எதுவுமே நீ பண்ணல அஸ்வின். என் அஸ்வின் எப்படி உன்னால் நினைக்க முடிஞ்சது நான் உன் லைஃப்லேயே வேண்டான்னு சொல்லி? நீ என்னை வேண்டாம் வேண்டான்னு சொல்லும் போது என் மனசு எவ்வளோ கஷ்டப்படணும் உனக்கு தெரியுமா? நீ அந்த வார்த்தை ஈஸியாக சொல்லிட்டு போயிடுற, ஆனால் கஷ்டப்படுறது எல்லாமே நான் தானே. என்ன சொன்ன இப்போ? நீ இருந்தால் மட்டும்தான் என் லைஃபே சந்தோஷமாக இருக்குன்னு கூட உனக்கு தெரியல. என்னுடைய சந்தோஷமே நீ மட்டும்தானே அஸ்வின், அது கூட உனக்கு தெரியலல்ல. என்னை விட்டே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் எந்த ரீசனுக்காக கல்யாணம் பண்ணேன்னு தெரியல. நான் லூஸு. எல்லா டைமும் என் மனசை தான் உடைக்கிறேன். இந்த டைமும் உடைச்சிட்டல. நீ எப்பயுமே உன்னை பற்றி மட்டும் யோசிக்கிறியா, இல்லை என்னை பற்றி யோசிக்கிறியா, இல்லை என்னை புரிஞ்சிக்கிறியா? எனக்கு எதுவுமே தெரியல அஸ்வின். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், நீ மட்டும் இல்லைன்னா நான் இல்லை அஸ்வின்.
கீர்த்தி, அதை பற்றி யோசிக்காத. ஃபஸ்ட்டு தூங்கு. இதுக்கான ஆன்சர் எல்லாமே நான் நாலு மாதத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். அது வரைக்கும் நீ என்கிட்ட எதுவும் கேட்காத.
அஸ்வின், நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன். இப்போ என்ன நீ லவ் பண்ணுறியா இல்லையா? என்ன உன்னுடைய ஒய்ஃபாக தானே பார்க்குற, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் பிடிக்கலையா? எதாக இருந்தாலும் சொல்லிடு அஸ்வின்.
நான் உன்னை லவ் பண்ணுறேன். நான் உன் முன்னாடி வந்து நின்னா என்னை பார்த்துட்டு நீ வேறு பிளேஸ்க்கு சேஞ்ச் ஆயிடுவேன்ற பயத்தில் மட்டும்தான் உன் முன்னாடி நான் வரல. நான் உன்னை ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன். நீ இதுக்கே இவ்வளோ கோவப்படுற.
இங்கே பாரு, நான் கோவப்படல. நீ என்கிட்ட இருந்து எதுக்கு மறைக்கிற? நீ அப்படி பண்ணும்போது தான் எனக்கு கோவம் வருது, அதை புரிஞ்சுக்கோ.
உன் அஸ்வின் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா கீர்த்தி? எனக்கு எது எப்போ சொல்லணும்னு தெரியும். நான் இப்போ வரைக்கும் உன் மேலே உண்மையாக தான் பாசமாக தான் இருக்கேன். நீ இதுக்கே இவ்வளோ கோவப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா எல்லா உண்மையும் சொல்லிட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு இப்போ தான் எனக்கு தோணுது.
அஸ்வின், உன்னை நான் ஃபுல்லாக நம்புறேன் அஸ்வின். நீ ஃபஸ்ட்டு அழுவாத, அப்புறம் நானும் அழுந்துருவேன். நான் உன்னை ரொம்ப நம்புகிறேன். நீ ஃபஸ்ட்டு சொன்னப்போ தான் எனக்கு அப்படி தோணுச்சு, அதான் கேட்டேன். நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, அது எவ்வளோ பெரிய ரீசனாக வேணாலும் இருக்கட்டும், நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் அஸ்வின். சரி, ஃபஸ்ட்டு அழுகிறத ஸ்டாப் பண்ணு. நீ என்கிட்ட சொல்லின்னு ஒரு கோவம் தான், வேறெல்லாம் எதுவுமே இல்லை. சரி, மூஞ்சி கழுவிட்டு வா, தூங்கலாம்.
ம் சரி, ஓகே கீர்த்தி.